வால்பாறையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் நகர தலைமை நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம் அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ஸ்ரீதரன் தலைமையில் வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. முன்னதாக தவெகவினர் வால்பாறை நகரச் செயலாளர் ஆண்ட்ரூஸ் அனைவரையும் வரவேற்ற நிலையில் நகர இணைச் செயலாளர் செய்யது அலி கண்டன முழக்கம் எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து தவெகவின் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கே. விக்னேஷ் கண்டன உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு அறிவித்த 425.40 ரூபாயை வழங்கிட வலியுறுத்தியும், நகராட்சி கால்பந்து மைதானத்தை சீரமைக்க பலமுறை வலியுறுத்தியும் சீர் செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், மக்களிடம் வரிப்பணத்தை பெற்றுக் கொண்டு வளர்ச்சிப்பணி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தவெகவின் நிர்வாகிகளும், உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். சம்பள உயர்வை அமல்படுத்த வாக்களித்த அப்பாவி மக்கள் நடுத்தருவில் நிக்குதப்பா. ஆம்புலன்ஸில் விடியல் பயணம் வழியில் வைத்து.